புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பாடல்களில் வருது மாதிரி காட சுத்துவார்கள் கலப்பை பிடிப்பார்கள் உழுவார்கள் விதைப்பார்கள் அறுப்பார்கள் சுமப்பார்கள் ஆனால் உண்ண உணவின்றி துவைப்பார்கள் அந்த கூட்டத்தில் நானும் ஒருவன் என்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கண்ணதாசன் வசனத்தை உங்களில் ஒருவர் நாடாளுமன்ற விவசாயியினுடைய தலைமகன் அந்த விவசாயி விவசாய மேன்மையுடன் என்பதற்காக எத்தனையோ நல்ல திட்டங்களை கொண்டு வந்தவர் அந்த விவசாயிகளை பற்றி சட்டங்களை சொல்லால் இந்த நாள் போதாது என்று சொல்லி முன்னாள் முதல்வர் வருங்கால முதல்வர் தன்னலங்கருதாமல் பயணித்துக் கொண்டிருக்கும் தாமிரபுரி நதியை போல மக்களுக்கு என்னால் நாளும் உழைத்துக் கொண்டிருப்பவர் உங்கள் முன்னால் பேச அழைக்கிறேன் அம்மாவர்களை வணங்கி விவசாயிகள் வணிகர்கள் மற்றும் பல்வேறு அமைப்பைச் சேர்ந்த நிர்வாகிகள் ஆலோசனை கூட்ட நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு தலைமை உரையாற்றிய மரியாதைக்குரிய சார் தச்சேர் கணேசன் அவர்களை நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் ச தலவாய் சுந்தரம் அவர்களே முன்னாள் அமைச்சர் சகோதரர் ஆர் பி உதயகுமார் அவர்களே கழகத்தினுடைய நிர்வாகிகளே முன்னாள் எம்எல்ஏ மற்றும் நிகழ்ச்சியில் பங்கு பெற்றுகின்ற பல்வேறு அமைப்பினுடைய தலைவர்களே நிர்வாகிகளே அங்கத்தினர்களே பத்திரிகையாளர்களே ஊடகங்களே அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து இங்கே பேசிய விவசாயிகளை இயற்கை விவசாயிகளை பற்றி பேசினார் அதை பற்றி மாவட்ட செயலாளர் முழுமையாக தெரிஞ்சவர் அறிவிச்சர் திரு தச்சை கணேசராஜா அவர்கள் இயற்கை விவசாயத்திலேயே முழுகி போனவர் ஆகவே அவர் என்னை சந்திக்கின்ற பொழுதெல்லாம் இயற்கை விவசாயத்தினுடைய சிறப்பு அம்சங்களை பற்றி சொல்லுவார் இன்றைக்கு உடல் நலத்தோடு நாம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இயற்கை விவசாயத்தின் மூலமாக விளைவுகின்ற விளைகின்ற உணவுப் பொருட்களை உண்ணுகின்ற பொழுது நாம் உடலில் எந்தவித ஒரு நோய் தொற்றும் இல்லாமல் பார்க்க முடியும் இன்றைய தினம் நாட்டில் இயற்கை விவசாயத்திற்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கின்றது அந்த இயற்கை விவசாயத்தின் மூலமாக விளைவிக்கின்ற தானியங்களுக்கு கூடுதல் விலை கொடுத்து கூட வாங்குறாங்க அந்த அளவுக்கு இயற்கை விவசாயத்தின் மீது மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வரப்பட்டுகின்றது அதையெல்லாம் அவனுடைய அரசு வந்த பிறகு இயற்கை விவசாயத்திற்கு எந்தெந்த வகையிலேயும் உதவி செய்ய முடியுமோ அந்த வகையில் உதவி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்து இங்கே பாசன விவசாயிகள் குறிப்பிட்டார்கள் பாபநாசம் மணிமத்தாறு தாமரபரணி போன்ற நதிகளே இருக்கின்ற வண்டல் தூர்வாரப்பட தூர்வாரப்படும் என்று தெரிவித்திருக்கின்றார்கள் திமுக ஆட்சியில் இருக்கின்ற பொழுது குடிமராம திட்டத்தை கொண்டு வந்து ஏரி குளம் கண்மாயில் நீண்ட நாட்களாக தூர்வாராமல் இருந்தது இன்றைக்கு பொதுப்பணித்துறையின் சார்பாக பதினாலாயிரம் ஏரிகள் இருக்கிறது ஊராட்சி ஒன்றியத்தின் கீழ் குளம் குட்டை ஏரிகள் இருபத்தி நாலாயிரம் இருக்கின்றன ஊராட்சி ஒன்றியத்தின் மூலமாக இருக்கின்ற அனைத்து ஏரி குளம் குட்டைகள் கண்மையெல்லாம் தூர்வாரப்பட்டுவிட்டன பொதுப்பணித்துறையின் கீழ் இருக்கின்ற பதினாலாயிரம் ஏரிகளில் சுமார் ஆறாயிரம் ஏரிகள் நாங்கள் தூர்வாரணும் இதற்காக சுமார் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு விவசாய பங்களின் போடு இந்த திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றி கொடுத்தோம் நிறைய இடங்களில் கால்வாய்கள் எல்லாம் காங்கிரீட் கால்வாய்களாக மாற்றி கொடுத்தோம் கரைகளை பலப்படுத்தினோம் பல இடங்களிலே நதிநீர் வீணாக போய் கடலே கலைக்கின்றது அதையெல்லாம் தடுத்து நிறுத்தி ஆங்காங்கே தடுப்பணைகளை கட்டி நிலத்தை நீரை உயர்த்துகின்ற பணியெல்லாம் அண்ணா திமுக ஆட்சியிலே நாங்கள் செயல்படுத்தி காட்டினோம் இடையிலே வந்து அரசாங்கம் கூட குறிப்பிட்டது ரெண்டாயிரம் கோடியில் தடுப்பணை கட்டுவதாக சொன்னார்கள் இதுவரை ஒரு ஐந்தாறு தடுப்பணைகளை மட்டும் அறிவித்துவிட்டு எஞ்சி இது அனைத்தும் கிடப்பிலே போட்டு விட்டார்கள் ஆகவே இன்றைக்கு விவசாயிகளுக்கு நீர் அவசியம் உடம்புக்கு உயிர் எப்படியோ அதுபோல் விவசாயத்துக்கு நீர் உயிராக இருக்கின்றது அந்த நீரை சேமிப்பது பகிர்ந்து கொடுப்பது என்ற அடிப்படையிலே நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுதே எனக்கு பொதுப்பணித்துறையை ஒதுக்கீடு செஞ்சார்கள் முதலமைச்சர் ஆவதற்கு முன்பு அப்பொழுது இருந்தே மாண்பு அம்மாவில் இருக்கின்ற பொழுதே நல்ல ஆலோசனைலாம் அவர்கள் வழங்கினார்கள் அம்மா மறைவுக்கு பிறகு இந்த நீரை பாதுகாக்குகின்ற ஒரு விதமாக நீர் மேலாண்மை என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இதற்கென்று ஓய்வு பெற்ற தலைமை பொறியாளர்கள் ஓய்வு பெற்ற கண்காணிப்பு பொறியாளர்களை நியமித்து தமிழ்நாடு முழுவதும் அவர்களை சுற்றுப்பயணம் செய்து எந்தெந்த நதியில் இருக்கின்ற நீர் வீணாக போய் கடலிலே கலக்கின்றோ அதையெல்லாம் கணக்கிட்டு அந்தந்த இடத்துல தடுப்பணைகள் கட்டுகின்ற சூழ்நிலை ஏற்படுத்திக்கின்ற விதமாக நாங்கள் கணக்கிட்டோம் பல இடத்துல தடுப்பணை கட்டணும் இங்கே கூட லிப்டிகேஷன் நீர் ஏற்றின் மூலமாக பல்வேறு இடங்களில் இருக்கின்ற ஏரிகள் எல்லாம் நிரப்புவதற்கும் கண்வாயில் நிரப்பதற்கு உண்டான திட்டங்கள் வகுத்தோம் செயல்படுத்தியும் காட்டினோம் அதேபோல் தாமிரபரணி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டணும் இன்னும் பல தடுப்பணை கட்டுவதற்கு நாங்கள் எங்களுடைய இந்த ஓய்வு பெற்ற பொறியாளர்கள் ஆங்காங்கே அவர்கள் எந்தெந்த இடத்துல தடுப்பணை கட்ட முடியுமோ அந்த இடத்தையெல்லாம் ஆய்வு செய்து அதையெல்லாம் அரசுடைய கவனத்தை கொண்டு வந்தாங்க ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு அது அப்படியே கடப்பில் போட்டாங்க அதுவே அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த நீர் மேலாண்மையில் முன்னுரிமை கொடுத்தோம் இது ஓய்வு பெற்ற பொறியாளர் நியமிப்பதற்கு காரணமே தலைமை பொறியாளர் அந்த பொறுப்புக்கு வருகின்ற பொழுது ஒரு ஒரு வருஷம் ஆறு மாதத்தில் ரிட்டையர் ஆகிடுவாங்க கண்காணிப்பாளர் இருந்த போஸ்ட்டுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே யாரும் இருக்க மாட்டாங்க அதனால் நாங்கள் என்ன பண்ணோம் எக்ஸ்பர்ட் அதாவது திறமையானவர்களாக அர்ப்பணிப்புணர்வோடு பணியாற்றக்கூடிய நல்ல அதிகாரிகளை தேர்ந்தெடுத்து இந்த நீர் மேலாண்மையில் அவர்களை ஈடுபடுத்தணும் அதனால தான் பல இடத்துல நாங்கள் தடுப்பணை கட்டிக்கிட்ட சூழ்நிலை உருவாக்கினோம் நதியின் குறுக்கே தடுப்பணை ஓடையின் குறுக்கே தடுப்பணை எங்கெங்கெல்லாம் நீர் சேமிக்க முடியுமோ அங்கே எல்லாம் நீர் சேமிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாங்கள் உருவாக்கினோம் அதை பற்றி தான் இங்கே சொன்னீங்க அதோட கூற்று சங்கத்தை பற்றி சொன்னாங்க இந்தியாவில் ஒரு ஐந்தாண்டு திட்டத்தில் ரெண்டு முறை விவசாயிகள் தொடக்க வேளாண் கூற்று சங்கத்தில் வாங்கிய பயிர்கடன் தள்ளுபடி செய்த ஒரே அரசாங்கம் அண்ணன் விவசாயிகளுக்கு பல வழிகளே உதவி செஞ்சோம் இதை மானியம் உழவு மானியம் நடவு மானியம் நிறைய கொடுத்தோம் பயிர் காப்பீட்டுத் திட்டத்தில் இந்தியாவிலேயே அதிகமாக விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக இழப்பீட்டு தொகையை பெற்று தந்த ஒரே அரசாங்கம் அதிமுக சுமார் பன்னிரெண்டாயிரம் கோடி வாங்கி கொடுத்தோம் அது மட்டும் இல்லாமல் இப்போ கூட சிவில் ஸ்கோர் அப்படின்னு கொண்டு வந்து எல்லா இடத்துலயுமே நான் வந்து டெல்டா மாவட்டத்துக்கு போனேன் அங்கே இருக்கிற மாவட்ட விவசாய சங்கத்தைச் சேர்ந்த அத்தனை பேருமே தொடக்க வேளாண் கூட்டுறவியை கடன் பெற முடியலை பல்வேறு ஆவணங்களை கேட்கின்றார்கள் கடன் கொடுப்பதில் தட்டி கழிக்கின்றார்கள் எங்களுக்கு சிரமமாக இருக்கின்றது கோரிக்கை வைத்துடன பாரத பிரதமர் திருச்சிக்கு போது என்னிடத்திலே வந்து டெல்லியில் இருக்கிற ரிசர்வ் பேங்க் தான் இந்த மாதிரி விதி விதித்து இந்த ஆவணங்கள்லாம் கேட்கிறேன்ட்டு சொன்னாங்க ஆனால் அவற்றை கொடுத்த அடுத்த நாளே மாநில அரசாங்கம் வேணுமென்று திட்டமிட்டு விவசாயிகளுக்கு கொடுக்கின்ற கடனை அதை காலதாமதப்படுத்தி அந்த சூழ்நிலை உருவாக்கிறது என்று பிறகு தெரிஞ்சு உடனே அடுத்த நாள் அவர்கள் ஜீவ போட்டாங்க இனி சிவில் ஸ்கோர் அதுல எந்த ஆவணத்தையும் தேவையில்லை விவசாயிகள் ஏற்கனவே எப்படி கடன்கள் பெற்றார்களோ அதை தொடர்ந்து பெறலாம் என்று அனைத்து கூட்டுறவு சங்கங்களுக்கும் சுற்றறிக்கை வெளியிட்டாங்க ஏன்னா இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஏறக்குறைய துபால் ஆகிட்டுது பணம் இல்லை அதனால தான் ஏதோ ஒரு பெயரை வச்சு ஏதோ ஒரு விவசாயிகளை அழைக்க அலக்கழித்து அவர்கள் ஏதாவது பணம் வாங்க முடியாத சூழ்நிலை உருவாக்குவதற்குத்தான் இப்படிப்பட்ட சிவில் ஸ்கோர் என்ற ஒரு நிலை கொண்டு வந்து பல்வேறு ஆவணங்களை பெறுவதற்காக விவசாயிகளை வாட்டி வதை சூழ்நிலை ஏற்படுத்தியது அதையும் அந்த டெல்டா மாவட்டத்தில் செல்கின்ற பொழுது விவசாய மக்கள் தங்களுக்கு ஏற்பட்ட இன்னல்கள் இடர்பாடுகள் பிரச்சனைகள்லாம் சுட்டி காட்டியவுடன் நான் பாரத பிரதமர் இந்த கோரிக்கை வைச்சேன் உடனே தமிழ்நாடு அரசு அதை வந்து ரத்து செஞ்சிருக்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் விவசாய நிலம் என்பது மிகவும் முக்கியமானது அத்தியாவசியத்துக்கு சில இடத்துல நல்லா எடுத்து தான் ஆகணும் இருந்தாலும் மீத்தே நீத்தேன் போன்ற இந்த திட்டத்தை எல்லாம் கொண்டு வருகின்ற போது தடுத்து நிறுத்துறதுக்காக நாங்கள் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் கொண்டாந்து கொண்டு வந்து தடுத்து நிறுத்தணும் விவசாயியுடைய பூமியில பாதுகாத்தோம் எங்களுடைய அரசாங்கம் விவசாயிகளுக்கு மும்முனை மின்சாரம் முக்கியம் ஏன்னா பகலில் தான் தொழிலாளிகளாக வராங்க வேளாண் தொழிலாளி இரவு யாரும் வர்றதில்ல இரவு யாரும் நீர் பாய்ச்சவே முடியாது இன்னைக்கு காலம் மாறி போயிட்டு ஒரு காலத்தில் இரவுல நீர் பாய்ச்சிக்கிட்டு இருந்தோம் அதுக்கு ஆள் கிடைச்சிது இன்றைய தினம் இரவுல போய் விவசாய பணிக்காக ஆட்கள் கூட நாமளும் இரவள வாய்ப்பு பாய்ச்சிறது கடினம் ஏன்னா விசப்பூச்சிகளும் தாக்கி விடும் அதனால தான் நேரம் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் என்று தொடர்ந்து அதிமுக முறையில் விவசாயிகளுக்கு மின்சாரம் கொடுப்பதாக தகவல் கிடைத்திருக்கின்றது மீண்டும் அதிமுக ஆட்சியாளர்கள் விவசாயிகளுடைய நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று மும்முனை மின்சாரம் தொடர்ந்து விவசாயிகள் பணிக்கு வழங்கப்படும் கட்டிட தொழிலாளர் பற்றி சொன்னார்கள் அவருக்கு ஏற்பட்டதெல்லாம் அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது கூட எனக்கு ஞாபகம் சரியாக இருந்தால் அவள் விபத்திலே இறக்கின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட நிதியை நாங்கள் ஒதுக்கி கொடுத்தோம் அஞ்சு லட்சம் என்று கருதுகிறேன் எனக்கு ஞாபகம் இல்ல இங்க வந்து எனக்கு பேப்பர் கொடுத்தாங்க அதனால அது மட்டும் இல்ல கொரோனா காலத்துல அவளுக்கு அம்மா உணவகத்துல டோக்கன் கொடுத்திருந்தோம் ஃப்ரீயா போய் சாப்பிட்டு ஒவ்வொரு ஆண்டு காலம் அந்த கட்டிட தொழிலாளர்கள் அவர்களுக்கு அம்மா உணவகத்துல விலை இல்லாம நாங்க சாப்பாடு கொடுத்தோம் டோக்கன் கொடுத்தா போய் சாப்பாடே ஃப்ரீயா சாப்பிட்டுக்கலாம் அது மட்டும் இல்ல கட்டிட தொழிலாளர் எங்கு அந்த பணிபுரிகிறாங்களோ அங்கேயே அம்மா உணவகத்தை கொண்டு போய் ஷிஃப்ட் பண்ணோம் கட்டிட தொழிலாளர்கள் பெரும்பாலும் எந்த இடத்தில் பணி செய்தார்களோ அந்த இடத்திற்கே அம்மா உணவகத்தை டெம்பரரியா மாற்றி அவர்களுக்கு அங்கேயே உணவு வழங்கப்பட்டது அதிமுக ஆட்சி கட்டிட தொழிலாளர் பாதுகாப்பதற்கான உண்டான வழிமுறைகள்லாம் நாங்கள் செய்வோம் அமைப்பு தொழில் கூட நிறைய உதவிகள் அதில் செஞ்சிருக்கிறோம் நீங்கள் நிறைய கோரிக்கை கொடுத்துருக்கிறீங்க அதெல்லாம் அதிமுக ஆட்சி வந்தவர்கள் பரிசீலித்து நிறைவேற்றப்படும் அதே போல விவசாயிகளுக்கு இந்தியாவிலேயே வறட்சி நிவாரணம் கொடுத்த ஒரே அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தெட்டு கோடி வறட்சி நிவாரணம் தமிழக வரலாற்றும் சரி இந்திய வரலாற்றிலையும் வறட்சி நிவாரணம் என்ற பேச்சே இடமில்லை அந்த விவசாயியில் வறட்சியில் பாதிக்க ரெண்டாயிரத்தி பதினேழில் விவசாயிகள் பாதிக்கப்பட்டாங்க அவர் பயிர்கள் எல்லாம் கருகி சேதமடைந்தது அதையெல்லாம் கணக்கிட்டு வறட்சி நிவாரணம் அளித்ததும் அண்ணா திமுக ஆட்சியிடம் நெல் கோல் நிலையம் பல இடத்துல விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை விற்பனை விற்பனை செய்யணுன்னா ஆன்லைனில் போட்டு கொண்டு போய் செய்யணும் ஒரு புதிய விதிமுறையில கொண்டாந்து இருக்க அதனால பல சிரமம் இருப்பதாக விவசாயிகள் தெரிவித்தார்கள் அதோட விற்பனைக்கு நேரடி நெல் கொள்முதல் கொண்டு போனாலும் உடனடியாக கொள்முதல் செய்வதில்லை திறந்த வெளியில் அடிக்கிறாங்க அதனால மழை காலத்துல அந்த நெல்மணிகள் எல்லாம் முளைத்து வீணாகிறது சேதம் அடைகிறது அதை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க அண்ணா தேவுக்கு ஆட்சி வந்த பிறகு நெல் கொள்முதலுக்கு விவசாயிகள் கொண்டு சென்றவுடன் உடனுக்குடன் நெல் கொள்முதல் செஞ்சு அவருடைய வங்கி கணக்கிலே வரவு வைக்கப்படும் என்ற செய்தியை நேரத்தில் சொல்லிக்கிறேன் வேளாண் கருவிகள் விவசாயிகளுக்கு வேளாண் கருவிகள் வாங்குவதற்கு நிறைய மானியம் கொடுத்தோம் இன்னைக்கு பெண்கள் மேல விவசாயி பெண் விவசாயம் இருந்தால் ஐம்பது சதவீதம் ஒன்பது லட்ச ரூபா டிராக்டர் நாலு லட்சம் மானியம் கொடுத்தோம் மற்ற விவசாயிகளுக்கு நாற்பது சதவீதம் மானியம் அதே போல சொட்டு நீர் பாசன கருவிகள் ஒரு ஏக்கர் இருந்தால் முழுசா மானியம் அதற்கு மேல எத்தனை ஏக்கர் நிலம் வைத்திருந்தாலும் சொட்டு நீர் பாசன கருவிகள் வாங்குவதற்கு எழுபத்தஞ்சு சதவீதம் மானியம் வாங்கி கொடுத்தோம் அதிகமா தொட்டு நீர் பாசன அந்த திட்டத்துல நம்முடைய விவசாயிகள் அதிகமா சேர்க்கப்பட்டு அதிகமாக நிதி ஒதுக்கீடு செஞ்சதும் அதிமுக ஆட்சியில் அதேபோல் சூரிய சக்தி பம்ப் செட்டுன்னு கேட்டாங்க அதுவும் அதிமுக ஆட்சியிலே இன்றைக்கு மானியத்திலே கொடுக்கப்பட்டது இப்படி அண்ணா திமுக ஆட்சியில் நிறைய திட்டங்கள் நிறுத்தணும் கொண்டு வந்தோம் திமுக ஆட்சியில் நெல்லுக்கு தேர்தல் நேரத்தில் குவிண்டாலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இது வரைக்கும் கொடுத்த பாடு இல்லை நினைக்கிறேன் பல முறை சட்டமன்றத்தில் பிரதான எதிர்கட்சி முறையில் கூட கோரிக்கை வச்சோம் எங்களுக்கு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் இருக்குது அப்படின்னு முதல் சொன்னாங்க படிப்படியாக சொல்லிட்டே இருக்கிறாங்க இன்னும் முழுமையாக கொடுக்கல அதோட இங்கே வணிகர்கள் இங்கே குறிப்பிட்டார்கள் தங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் சொன்னார்கள் அதிமுக ஆட்சி பொறுத்த வரைக்கும் சட்டத்தின் ஆட்சி நடைபெற்றது இப்பொழுது எப்படி இருக்குது நல்லா தெரியும் சிறுவணிகள் பாதிக்கக்கூடாது என்பதற்காக நான் குரல் கொடுத்தேன் அதை ஏதாவது விளக்கம் கொடுத்து ரத்து பண்ணிக்கிட்டாங்க நிறைய பிரச்சனையும் இவர்களே உருவாக்குறாங்க யாரும் சொல்லி உருவாக்குறாங்களே எனக்கு தெரியல ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் நான் முதலமைச்சர் வரை என்னுடைய நேரடி பார்வைகள் தான் எல்லாமே இருக்கும் யாரும் இடையில கிடையாது எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே நான் வந்து ஓரளவுக்கு நான் வந்து முழுமையாக ஒவ்வொரு மானி கோரிக்கும் போதும் நாங்கள் வந்து பவர் பாயிண்ட் ஸ்டேஷன் போட்டு என்னென்ன விதத்தல் அரசாங்கத்தின் மூலமாக அந்த துறைக்கு செயல்படுத்த முடியும் அதே நேரத்தில் ஒவ்வொரு துறையிலும் என்னென்ன பிரச்சனை இருக்கு அரசு என்ன மகிழ்ச்சி முழுமையாக தெரிஞ்சுதான் நாங்கள் வந்து செயல்பட்டோம் அதனாலதான் இன்றைக்கும் எங்கள் அரசு மீது யாரும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஒரு சிறப்பான ஆட்சி அதிமுக ஆட்சியில் கொடுத்தோம் இந்த ஆட்சியில் இருக்கிற குறைபாடுகளை முதலமைச்சருக்கே தெரியாது திடீர்னு எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல முடியாது நான் தவறா சொல்லல ஆனால் அப்படி ஒரு நிலைமை இருக்குது ஒரு முதலமைச்சர் என்று சொன்னால் மேக்சிமம் தெரிஞ்சுக்கணும் நான் எனக்கு ஆர்வம் நான் வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டையும் தெரிஞ்சுக்கணும் அது வேளாண்மை துறை என்பதும் என்னுடைய சொந்தமாக விவசாயம் செஞ்சுட்டு இருக்கிறேன் அதனால் அதில் எல்லா இயற்கையாகவே எனக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு நட இயல்பாகவே எனக்கு தெரியும் அதே வணிகர்கள் என்னோடு நெருக்கமாக பழகக்கூடியவர்கள் அவ்வப்போது என்னுடைய நண்பர்கள் வந்து சொல்லுவாங்க ஒவ்வொரு இடத்துல இப்படி இப்படி பிரச்சனை டெஸ்ட் பர்ச்சேஸ் கூட இருந்தது அதை கூட நான் வந்து சட்டமன்றத்தில் பேசுனேன் இதெல்லாம் தவறு அப்படி என்று சொன்னேன் ஜிஎஸ்டியில் பல பிரச்சனை இருப்பதெல்லாம் கூடிட்டு காட்டணும் அண்ணா திமுக ஆட்சியில் ஜிஎஸ்டி இருந்தது இப்படி எல்லாம் யார் எந்த ஒரு வணிகர்களையும் இன்றைக்கு என்னன்னா வந்து ஜிஎஸ்டினாவே எல்லாத்துக்கும் ஒரு ஜுர வந்த மாதிரி ஆகிப்போச்சு வரி கட்டினா கூட இன்னைக்கு ஜிஎஸ்டி இருக்கின்ற அதிகாரிகள் எதேதோ வழக்குகளை போட்டு அவர்களை துன்புறுத்துவதாக என்னடத்திலே பல இடத்துல எனக்கு வணிகர் சங்க பிரதிகளை நான் சந்திக்கின்ற பொழுது அதெல்லாம் இடத்துல தெரிவித்திருக்கின்றார்கள் அண்ணா திமுக ஆட்சி வருகின்ற பொழுது அவர்கள் நியாயமான முறையில் வரி செலுத்த எந்தவித இடர்பாடுகளும் இல்லாத அளவிற்கு என்னுடைய ஆட்சி உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும் என்பதையும் நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்றைக்கி மனு முகம் கொடுத்துருக்குறீங்க இன்னைக்கு விவசாயிகள் கொடுத்துருக்குறீங்க வணிகர்களையும் கொடுத்துருக்குறீங்க கட்டட தொழிலாளர் சங்கத்தை சேதம் கொடுத்துருக்கிறீங்க அதையெல்லாம் நாங்கள் கவனமாக எடுத்துக்கொண்டு எதிர்காலத்திலே எந்தெந்த வகையிலே உங்களுக்கு உதவி செய்ய முடியுமோ அந்தந்த வகையிலே உதவி செய்வோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து பொதுவாக அதிமுகவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம் நல்ல நீர் கொடுக்க வேண்டும் மின்சாரம் தடையில்லாமல் கொடுக்கணும் நல்ல பாதுகாப்பு நல்ல மருத்துவ சிகிச்சை கொடுக்க வேண்டும் இதெல்லாம் ஒரு பிரதானமான திட்டம் இது எல்லாம் இருந்தாவே நல்ல விவசாயிகளுக்கு தேவையான உணவு உற்பத்தியை பெருக்குவதற்குண்டான நடவடிக்கையை நாங்கள் ஏன்னா விவசாயிகள் தான் மற்ற வியாபாரமே நடக்கும் அவ்வளோ பணம் இருந்தால் தான் மற்ற பொருள் வாங்க வணிகர் சிறப்பாக வாழ வேண்டும் என்றால் விவசாயிகளுடைய உற்பத்தி பெருக வேண்டும் எந்த அளவுக்கு உற்பத்தி பெறுகிறதோ அந்த அளவுக்கு வருமானம் கிடைக்கும் வருமானம் கிடைச்சா அவர்கள் தேவையான பொருட்களை இருந்து பெற முடியும் அவை இப்படிப்பட்டதெல்லாம் நாங்கள் தெரிஞ்சிருக்கின்றோம் அதனால் எல்லாமே அடிப்படையாக கொண்டது இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் டெல்டா டெல்டா மாவட்டம் அது மாதிரி தான் நம்முடைய திருநெல்வேலி மாவட்டம் பெரும்பாலும் விவசாயத்தை நம்பித்தான் அனைவரும் இருக்கின்றோம் இது பிரதான தொழிலே வேளாண்மை தொழிலாக எனக்கு அறிந்த வகையிலே என்னுடைய நபர்கள் சொன்னது வேளாண்மை மையமாக வைத்துத்தான் அனைவரும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அப்படிப்பட்ட வேளாண்மை தொழில் கட்டிட தொழில் அதே போல வணிகம் எல்லாமே ஒன்றை ஒன்று சார்ந்த தொழிலாக இருக்கின்ற காரணத்திலே அனைத்தும் பாதுகாக்கக்கூடிய அளவிற்கு அஇஅதிமுக அரசு செயல்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து இங்கே வரி நல்ல பல ஆலோசனை வழங்கி அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடுபடுகின்றேன் நன்றி வணக்கம்